சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ஆன்மீக கதைகள். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் கேரளாவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இது கொச்சி தேவஸ்தானம் வாரிய நிர்வாகத்தின் கீழ் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இங்கு மேலக்காவு மற்றும் கீழக்காவு என 2 கோவில்கள் உள்ளது. நாம் உள்ளே நுழைந்தவுடன் முதலில் பார்ப்பது மேலக்காவு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலும், அதன் பின்னால் சற்று தாழ்வான உயரத்தில் குளத்தின் அருகே மேற்கு நோக்கி உள்ள கோயில் கீழக்கதவு பத்ரகாளி அம்மன் கோவில். மேலக்காவு கோவிலில் ராஜராஜேஸ்வரி அம்மனாக காட்சியளிக்கிறாள். அன்னை பகவதி ஒவ்வொரு நாளன்றும் 3 உருவங்களில் காட்சியளிக்கிறாள். காலையில் அறிவாற்றலை வளர்க்கும் அன்னை சரஸ்வதியின் ரூபத்திலும் வெண்ணிற ஆடையிலும், மாலையில் சௌபாக்கியம் தரும் அன்னை மகாலட்சுமியாக ஆள் சிவப்பு வண்ண உடையிலும், இரவில் வீரத்தை வளர்க்கும் அன்னை துர்க்கையாக கரும் நீல வண்ண உடையிலும், நண்பகல் உச்ச பூஜையிலும் இரவு உச்ச பூஜையிலும் மகா காளியாக காட்சி தந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறாள். ஒரே பீடத்தில் மகாவிஷ்ணுவின் சிலை உள்ளது. எனவே பகவதி அம்மனை அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா மற்றும் பத்ரே நாராயணா என்றும் அழைக்கப்படுகிறது. மேலக்காவு கோவிலில் லட்சுமி நாராயணனுடன் பிரம்மா, சிவன், கணபதி, சுப்பிரமணியர் மற்றும் சாஸ்தா ஆகியோரின் சிலைகளும் ஒரே பீடத்தில் உள்ளன. கீழக்காவு கோவிலில் துர்க்கை வடிவில் பத்ரகாளி அம்மனாக காட்சியளிக்கிறாள். இந்த கீழக்காவு துர்க்கை அம்மன் பக்தர்களிடமிருந்து தீய சக்திகளை விரட்டுவதாக நம்பப்படுகிறது. மேலும் இங்கு செய்யப்படும் குருதி பூஜை சிறப்பு வாய்ந்தது. மனநோயால் பாதிக்கப்பட்ட பலர் நிவாரணம் பெற இங்கு தேடி வருகிறார்கள். கருவறையின் வடகிழக்கு பக்கத்தில் நிற்கும் ஒரு பழங்கால பலா மரம் நீண்ட இரும்பு ஆணிகளால் அடிக்கப்பட்டிருக்கும். இங்கு பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கானோர் குணமடைய இந்த பூஜை செய்யப்படுகிறது. கீழக்காவு கோவிலில் துர்க்கை அம்மன், சாஸ்தா, சிவன், கணபதி, நாகர்கள் மற்றும் பிற உப தேவர்களுக்கான கோயில்களும் உள்ளன. கோயிலின் வருடாந்திர திருவிழா ஆண்டுக்கு ஒரு முறை நடந்து வருகிறது. கொடியேற்றத்துடன் விழா தொடங்கி 7 நாட்கள் நீடிக்கும். தினசரி பாராய் எலநெல்லி பூவும் பின்னர் இந்த நாட்களில் ஆராட்டு நடத்தப்படும். உற்சவத்தின் போது மாகோம் என்ற முக்கியமான நாள் வருகிறது. மதியம் 2 மணி முதல் இரவு 8 மணி வரையிலான மாகோம் தோழல், அதாவது தேவி தரிசனம், மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அம்மன் தங்கம் மற்றும் வைரங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு முழு அலங்காரத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளிப்பாள். காலையிலும் இரவிலும் 7 யானைகளுடன் பூரம் எலநெல்லி பூவும் நடைபெறும். உற்சவம் உத்திரம், ஆரட்டு மற்றும் வலிய குருதி பூஜைகளுடன் உடன் முடிகிறது.
நவராத்திரி ஆகோஷம் என்பது ஒரு பிரபலமான விழா. நவராத்திரி உற்சவத்தின் விஜயதசமி நாளில் வித்யாரம்பம் நடத்தப்படுகிறது. 3 முதல் 6 வயது வரையிலான குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவி முன்னிலையில் 3 பாடங்களான வாசிப்பு, எழுத்து மற்றும் எண் கணிதம் கற்பிக்கப்படுகிறது. துர்காஷ்டமி, மகாநவமி மற்றும் விஜயதசமி ஆகியவை மிகவும் முக்கியமானவை. யானை ஊர்வலம் உள்ளது. அன்னதானம் மற்றும் மேடை நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் ஏற்பாடு செய்யப்படும். விருச்சக மண்டல மகோஸ்தவம் மண்டல சீசன் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தினசரி அன்னதானம், மேடை நிகழ்ச்சிகள், நாம ஜபம் போன்றவை நடத்தப்படுகிறது. இந்த மாதத்தில் திருக்கார்த்திகை திருவிழா வருகிறது. தேவியின் பிறந்த நாளான கார்த்திகை, ரோகிணி, மகாயிரம் ஆகிய 3 நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்நாட்களில் எழுநெல்லிப்பூ, காட்சி சீவேலி, மேடை நிகழ்ச்சி, தீபாதரணை, கார்த்திகை விளக்கு, வான வேடிக்கை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடக்கிறது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் 15 நாட்களுக்கு லட்சார்ச்சனை, வேதமுறை, அபிஷேகம் நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் ராமாயண மாதம் கொண்டாடப்படுகிறது. தினசரி புராண வாசிப்பு, தினசரி அன்னதானம், பக்தி உரைகள் மற்றும் சொற்பொழிவு போன்றவை நடத்தப்படுகின்றன. வருடத்தின் புதிய நெல் கடவுளுக்கும் படைக்கப்படும். கோவிலில் திருவோணம் அனைத்து பக்தர்களுக்கும் திருவோண விருந்துடன் கொண்டாடப்படுகிறது. விஷு நாளில் 3 யானைகள் மீது விஷு கனி, விஷு சத்யா மற்றும் எழு நெல்லிப்பூ நடைபெறும். பஜனம் என்பது பக்தர்களின் வேண்டுகோளின் பேரில் நடைபெறும் ஒரு சிறப்பு பூஜை. பக்தர்கள் கோவிலில் தங்கியிருந்தால் மட்டுமே பஜனம் கோர முடியும். இந்த முறை அவர்கள் கோவிலை விட்டு வெளியே செல்ல மாட்டார்கள். இந்த நேரத்தில் பக்தர்கள் உப்பு, மிளகாய் மற்றும் புளிப்பு உணவு சாப்பிடுவதில்லை. இந்த பஜனையில் கலந்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். மண்டபத்தில் பாட்டு என்பது தேவி நாசிகளை பெறும் மற்றொரு பூஜை. வெண்கல விளக்குகள் மற்றும் பூக்கள் கொண்டு கோவில் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் சாடின் துணிகள், அலங்கார பொருட்கள், அரிசி மற்றும் நெல் ஆகியவற்றை தெய்வத்திற்கு வழங்குவார்கள். பிரமாணி அம்மன் பாட்டு, பக்தி பாடல்கள் இடம்பெறும். வழிபாட்டிற்கு பிறகு அவர்களுக்கு சதுசாதம் கிடைக்கும். இது ஒரு வகையான இனிப்பு பானம். கீழ்காவு கோயில் அத்தாள பூஜைக்கு பிறகு பிரபலமான மற்றும் பெரிய பூஜையான வலிய குருதி செய்யப்படுகிறது. குருதி 12 கொப்பரைகளில் தயாரிக்கப்பட்டு ஒவ்வொரு இரவும் சுமார் இரவு 8:45க்கு வழங்கப்படும். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பாதிப்பு நீங்க இந்த யாகத்தில் கலந்து கொள்வார்கள். சோட்டானிக்கரை பகவதி கோயிலில் பக்தர்களுக்கு கொச்சி தேவஸ்தம் போர்டு நித்யா என்ற புதிய வழிபாட்டு முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி ஒரு பக்தர் தனக்கு ஒதுக்கப்பட்ட தேவசம் லட்ஜர் கணக்கில் தவறாமல் அல்லது குறிப்பிட்ட கால இடைவெளியில் எந்த தொகையும் செலுத்தலாம். பக்தர்களின் வேண்டுகோளின்படி தேவசம் தினசரி, வாராந்திர, நட்சத்திர வாரியாக அல்லது ஆண்டுதோறும் வழிபாட்டு முறையை நடத்தி பிரசாதம் அவருக்கு விநியோகிக்கப்படும். கோவிலின் வழிபாட்டு நேரம் இந்த கோயில் கொச்சி விமான நிலையத்திலிருந்து 38 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது சர்வதேச விமான நிலையம் ஆகும். கொச்சி விமான நிலையம் களமச்சேரி, காக்கநாடு, இரின்பனம், கரிங்காச்சிரா, சோட்டானிக்கரை. கோயிலுக்கு அருகிலுள்ள ரயில் நிலையம் திருப்புனித்தூரா ரயில் நிலையம் ஆகும். இது கோயிலிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோயில் எர்ணாகுளம் தெற்கு மற்றும் வடக்கு ரயில் நிலையத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மேலும் இந்த நகரத்தை நாட்டின் பிற நகரங்களுடன் இணைக்கிறது. தெற்கு ரயில் நிலையம் வைட்டிலா, திருப்புனித்தூரா, திருவாங்குளம், சோட்டானிக்கரா. வடக்கு ரயில் நிலையம் பாலாரிவட்டம், வைட்டிலா, திருப்புனித்தூரா, திருவாங்குளம், சோட்டானிக்கரா. எர்ணாகுளம் KSRTC பேருந்து நிலையத்திலிருந்து 18 கிலோமீட்டர் பயணம் செய்து திருவங்குளம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி ஆட்டோ மூலமும் செல்லலாம். இது காலூர் தனியார் பேருந்து நிலையத்திலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. KSRTC பேருந்து நிலையம் வைட்டிலா, திருப்புனித்தூரா, திருவாங்குளம், சோட்டானிக்கரா. காலூர் தனியார் பேருந்து நிலையம் பாலாரிவட்டம், வைட்டிலா, திருப்புனித்துறை, திருவாங்குளம், சோட்டானிக்கரா. தெற்கிலிருந்து வரும் பாதை அங்கமாலி, சோட்டானிக்கரா. வடக்கிலிருந்து வரும் பாதை ஆரூர், சோட்டானிக்கரை. இதை தவிர ஆட்டோ ரிக்ஷாக்கள் மற்றும் தனியார் கார்கள் கிடைக்கின்றன. இங்கு வாட்டர் மெட்ரோ மற்றும் ட்ரெயின் மெட்ரோ வசதிகளும் உள்ளன. பெண்களுக்காக சேலை அல்லது சுடிதார் போன்ற பாரம்பரிய உடைகளுக்கு அனுமதி. ஆண்கள் சட்டை பனியன் இல்லாத வேட்டி அல்லது கால் சட்டை மட்டுமே அனுமதி. பெண்கள் மற்றும் குழந்தைகள் பிரத்யோக வரிசையில் செல்லலாம். பக்தர்களுக்கு மதியம் கோவிலில் அன்னதானம் நடைபெறும். தெற்கு பகுதியில் வாகன நிறுத்தும் இடமும் குளியல் அறை, கழிப்பறை வசதிகள் உள்ளது. கோவில் நுழைவு வாயிலில் பொருட்கள் வைப்பறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கோவில் அருகிலேயே உணவகங்கள், தேநீர் விடுதிக் கடைகள் உள்ளது. கோவில் அருகிலேயே பேருந்து நிறுத்தமும் உள்ளது. பக்தர்கள் முதலில் கீழ்காவு சென்று பின்னர் மேல்காவு செல்ல வேண்டும் என்று கூறப்படுகிறது. கோவிலில் தங்கி வழிபாடு செய்ய விரும்புவோருக்கு போர்டு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ள அறைகள் வசதிகளுக்கு தகுந்தாற்போல் கட்டணம் செலுத்தியும் முன்பதிவு செய்தும் அந்த அறைகளில் தங்கி வழிபாடு செய்யலாம்.